ஜாபர் சாதிக் உடன் பத்து வருடமாக அமீர் தொடர்பில் இருந்தது அம்பலம். இயக்குனர் அமீர் கொடுத்த வாக்குமூலம். இயக்குனர் அமீரின் நண்பரும் தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக செயல்பட்டு வந்ததை போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் கண்டுபிடித்துள்ளனர். போதைப் பொருள் கடத்தலில் தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த போதைப் பொருள் கடத்தலில் மூளையாக செயல்பட்ட கடத்தல் மாஃபியா மன்னன் ஜாஃபர் சாதிக் தலைமறைவாகியுள்ளார். இந்த நிலையில் கடந்த காலங்களில் தொடர்ந்து ஜாஃபர் சாதிக்கும் அமீரும் இணைந்து பல்வேறு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது, மேலும் அமீர் இயக்கும் படத்தை ஜாஃபர் சாதிக் தயாரித்தது தொடர்ந்து சினிமா உலகிலும் சரி அரசியல் வட்டாரத்திலும் சரி ஜாஃபர் சாதிக்கை தன்னுடைய நண்பர் என்று அமீர் பலரிடம் அறிமுகம் செய்து வைத்த தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் மாஃபியா மன்னன் ஜாஃபர் சாதிக்குடன் அமீருக்கு என்ன தொடர்பு, அமீரை என் ஐ ஏ கைது செய்து விசாரிக்க வேண்டும் என பலரும் குரல் கொடுத்து வந்த நிலையில் அறிக்கை மூலம் தனக்கு இது குறித்து எதுவும் தெரியாது என்று விளக்கம் கொடுத்த அமீர் மேலும் வீடியோ வெளியிட்டும் தனக்கு இந்த போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக எதுவுமே தெரியாது என அமீர் விளக்கம் கொடுத்தார். இருந்தாலும் அமீரின் விளக்கத்தை பலரும் ஏற்றுக்கொள்ள மறுத்து வந்த நிலையில் தனக்கும் ஜாஃபர் சாதிக்குக்கும் என்ன உறவு என்பதை பற்றி அமீர் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். அதில் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் வருடம் தன்னுடைய நெருங்கிய உறவினர் மூலம் ஜாஃபர் சாதிக்கின் பழக்கம் ஏற்பட்டது என்றும் அதன் பின்பு தொடர்ந்து அடிக்கடி ஜாஃபர் சாதிக் தன்னை சந்தித்து வந்ததாக தெரிவித்த அமீர், ஜாஃபர் சாதிக் தம்பி மைதீனை வைத்து ஒரு படம் தயாரிக்க வேண்டும் என தன்னிடம் தொடர்ந்து ஜாஃபர் சாதிக் கேட்டு வந்தார். ஆனால் ஜாஃபர் சாதிக்குடன் பழக்கம் ஏற்பட்டு சுமார் ஏழு வருடங்களுக்கு பின்பு ஜாஃபர் சாதிக்கே உடன் இணைந்து இறைவன் மிகப்பெரியவன் என்ற படத்தை தொடங்கியதாக தெரிவித்த அமீர், அதாவது இதற்கு முன்பு ஜாஃபர் சாதிக் தன்னை அடிக்கடி சந்தித்த போது ஜாஃபர் சாதிக் பற்றி முழுமையாக தனக்கு எதுவும் தெரியாது, அதனால் அவருடன் இணைந்து தான் படம் பண்ணவில்லை. ஜாஃபர் சாதிக் பற்றி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முழுமையாக தெரிந்த பின்புதான் தான் இறைவன் மிகப்பெரியவன் என்கிற படத்தை அவருடைய தயாரிப்பில் இயக்கியதாக தெரிவித்துள்ள அமீர், ஆனால் ஜாஃபர் சாதிக் குறித்து தற்பொழுது வரும் செய்தி குறித்து தனக்கு இந்த நிமிடம் வரை எதுவுமே தெரியாது என தெரிவித்த அமீர், என் வாழ்க்கையில் எப்போதுமே நான் ஒளிவு மறைவின்றி பேசக்கூடியவன், நண்பர் என்று நான் ஒருவரை அறிமுகம் செய்து வைப்பதால் அது தப்பு கிடையாது என்றார் அமீர். அதாவது இரண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து ஜாஃபர் சாதிக்கிற்கு உடன் சுமார் பத்து வருடம் நட்பில் இருந்துள்ளதாக அவர் பேட்டியில் வாக்குமூலமாகவே அமீர் தெரிவித்துள்ளது. ஜாஃபர் சாதிக் உடன் பத்து வருடங்கள் அமீர் நட்பில் இருந்தது அம்பலமாகியுள்ளது. இருந்தும் பத்து வருடமாக நட்பில் இருந்த ஜாஃபர் சாதிக் பற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் முழுமையாக தெரிந்து கொண்டதாகவும் அதனால் தான் அவருடன் இணைந்து வேலை செய்ய ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கவும் அமீர், ஆனால் தற்பொழுது வரும் செய்தி குறித்து தனக்கு எதுவுமே தெரியாது என சொல்வது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.